தேவர் மகன் அந்த படம் வந்து உங்களுடைய கரியர்லையும் சரி, தமிழ் சினிமாவிலையும் சரி ஒரு பெரிய மைல்கல்லான படம். இன்ன வரைக்கும் அந்த படம் பேசப்பட்டுட்டு இருக்கு ஏதோ ஒரு வகையில். தேவர்களை பற்றியான மதுரை அந்த அந்த சார்ந்த அந்த பகுதியை சார்ந்த ஒரு படம். அந்த ஏரியாவை பற்றி எந்த ஒரு ஐடியாவும் இல்லாத ஒரு டைரக்டர் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணுறாரு. நீங்கள் வந்து செங்கல்பட்டில் பிறந்து வளர்ந்தவர், உங்களுக்கு அந்த வட்டார மொழி தெரியாது, அந்த கலாச்சாரமும் தெரியாது, அவங்க வாழ்க்கை முறையும் தெரியாது. கமல்ஹாசன் தான் அதை எழுதுறாரு. பரதன் அது கிட்டத்தட்ட பரதன் ஒரு ஆளாக இருந்திருக்காரு, அவ்வளவுதான். முழுக்க முழுக்க கமல் தான் பண்ணியிருக்காருன்னு இது இப்போ உங்ககிட்ட இருந்து நான் முதல் முதலாக தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன்.
அது ஏன்னா முழுக்க முழுக்க ஒரு வட்டாரத்தை சேர்ந்த ஒரு கதை, அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதுக்கு சம்பந்தப்படாத வேற ஒரு மொழி பேசுகிற வேற ஒரு பிரதேசத்திலிருந்து வர ஒரு இயக்குனர் இதை இயக்கி இருக்கிறார்னும் போது அது அந்த சந்தேகம் வரத்தான் அப்படின்னாரு. தியரிட்டிக்கலாக பார்த்தா இது ஒரு பெரிய கிளாஸே எடுக்கலாம். மியூசிக் தெரியும் அவருக்கு, ஆர்ட் டைரக்டர், பெயிண்டிங் பண்ணுவார், மிகச்சிறந்த படங்கள் அதுக்கு முன்னாலே பண்ணியிருக்காரு.
ஆமாம், பெயிண்டர், ஆமாம், ஆர்டிஸ்ட், ஆர்ட்.
கமல் வந்து அதில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் கமல் சார் தான் எழுதினார். ஒவ்வொரு கதாபாத்திரம் எப்படி வந்து நடந்துக்கணும், எப்படி பேசணும், எல்லாம் ஒரு வார்த்தை வந்து இன்னொருத்தர் ஹெல்ப் பண்றாங்கன்றது அதில் கிடையவே கிடையாது. ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் எனக்கு அந்த ஃபர்ஸ்ட் ஷாட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கமல் சார் வந்து நீங்கள் வில்லனா பண்ணிடாதீங்க, இது வந்து மாயனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து அவன் பண்ணுறது எல்லாமே சரிதான், இதுக்கான நியாயங்கள் இருக்கு, I don't play villain அப்படின்னாரு. அந்த ஒரு வார்த்தை தான் நான் படம் ஃபுல்லாக பண்ணேன். அதனால தான் அந்த கதாபாத்திரத்தில் அவ்வளோ ஒரு கம்பீரம், அவ்வளோ ஒரு தன்னம்பிக்கை எல்லாமே அதில் இருக்கு. நான் நினைச்ச மாதிரி பண்ணியிருந்தா அது கொஞ்சம் சினிமா வில்லன் மாதிரி தான் இருந்திருக்கும். ஒரு எழுத்தாளர் வந்து அந்த கதாபாத்திரத்தை வந்து நடிகர்கிட்ட கடத்துறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.